தமிழ்நாட்டுல திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்றா நாங்க தான் அப்படின்ட்டு நடிகர் விஜய் அவங்க வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சாங்க. ரெண்டு ஆண்டுகளா மக்களை சந்திக்காம, மக்கள் பிரச்சனை குரல் கொடுக்காம, செய்தியாளர்களை சந்திக்காம அரசியல் கட்சி நடத்துவர் தான் விஜய் அவங்க. அப்படிப்பட்ட விஜய் அவங்க வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதியை அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா குடும்பத்துக்கும் இருசக்கர வாகனம் நாங்க கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு தேர்தல் வாக்குறுதியை வழங்கியிருக்காங்க. அதாவது திமுக அதிமுக ரெண்டுக்கும் மாற்று அப்படின்னு தான் நீங்க வந்தீங்க. எதுக்கு அவங்கள மாதிரி இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்தவா? அதாவது நான் மோட்டர் சைக்கிள் தரேன், கணினி தரேன், டிவி தரேன், ஃப்ரிட்ஜு தரேன், வாஷிங் மிஷின் தரேன், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன், மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்ட்டு அப்படி வாக்கு கேட்கிறவன் மக்களுக்கான அரசியல்வாதியே இருக்க மாட்டான். யாரு உண்மையான மக்களுக்கான அரசியல்வாதினா, நான் வந்து தரமான கல்வியும் தரமான மருத்துவத்தையும் நான் நாட்டு மக்களுக்கு இலவசமா தரேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பை அதிகரிப்பேன், அரசு பணிக்கு வந்து லஞ்சம் வாங்க மாட்டேன், என் கட்சிக்காரன் யாரும் அரசு பணிக்கு லஞ்சம் வாங்கினாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கட்சியை விட்டு நீக்குவேன். அதாவது தமிழ்நாட்டில் எந்த ஒரு குற்றச்செயலும் ஈடுபடாம நான் பாத்துக்கிடுவேன், தமிழ்நாட்டு மக்களை அப்படியே பொத்தி பாதுகாப்பேன். அப்படி எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவன் உள்ள வரணும், கனிம வளங்களை பாதுகாப்பேன், இயற்கை வளங்களை பாதுகாப்பேன், யாருக்கும் எந்த தீங்கு விளைவிக்க மாட்டேன், சாராயத்தையும் போதைப் பொருளையும் தமிழ்நாட்டில் நடமாட நடமாட விட மாட்டேன், மக்களுக்காண்டி தொடர்ந்து களமாடுவேன், மக்கள் உரிமை கேட்டு தொடர்ந்து பாடுபடுவேன் அப்படின்ட்டு யாரு அரசியல் நடத்துறாங்களோ அவங்க தான் உண்மையான அரசியல்வாதிகள், அவங்க தான் மக்களுக்கான அரசியல்வாதிகள். இருசக்கர வாகனம் தரேன், நான் ஆயிரம் ரூபாய் தரேன் அப்படின்ட்டு மக்களை ஏமாத்துறவங்க வந்து யாரும் மக்களுக்கான அரசியல்வாதி இருக்க மாட்டாங்க.